கட்சியிலிருந்து sengottaiyan நீக்கியதற்கு பிறகு ஒரு காட்டமான பிரஸ் மீட்டை கொடுத்துட்டு, நான் திமுகவின் பி டீம் என்றால் கொடநாட்டு வழக்கில் A1 தான் EPS அப்படின்னு பகிரங்கமா போட்டு உடைச்சாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா இவங்க இரண்டு பேர் காலத்திலும் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒருத்தனா இருந்த என்னை நீக்குவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை, இதை எதிர்த்து நான் வழக்கு தொடர இருக்கிறேன் அப்படின்னு EPSக்கு ஷாக் கொடுத்திருக்காரு sengottaiyan. வழக்கு தொடர்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த கட்டமா என்ன நகர்வை sengottaiyan மேற்கொள்ள போறாரு, இவரோட அரசியல் வாழ்க்கை எப்படிப்பட்ட கேள்விக்குறியா இருக்கும், அந்தியூர்ல இவரோட அரசியல் தொடர்ச்சியா நடக்குமா நடக்காதா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை sengottaiyan நோக்கி எல்லாருமே கேட்கறாங்க. இன்னும் மௌனம் சாதிக்கிறார் sengottaiyan. எதற்காக இந்த மௌனம்? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளையும் விமர்சனங்களையும் sengottaiyan நோக்கி வைக்கிற இந்த நேரத்துல TTV Dhinakaran அவருக்கு வலு சேர்க்கும் விதமாக ஒரு காட்டமான அறிக்கையையும் ஒரு சரியான பிரஸ் மீட்டையுமே கொடுத்திருக்கிறாரு. இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல TTV Dhinakaran Edappadi பழனிசாமியை சும்மா வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. லெஃப்ட் அண்ட் ரைட் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமா போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமியை. sengottaiyan நீக்கிறதுக்கு உனக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை, தகுதியும் இல்லை அப்படின்னு சொல்லி பழனிசாமியை சும்மா பொளந்து கட்டியிருக்கிறாரு TTV Dhinakaran. Sengottaiyan EPS கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. அதற்கு மறுத்து ஒரு மிகப்பெரிய பிரஸ் மீட் நடத்தினார் sengottaiyan. அந்த நேரத்தில் நான் வந்து திமுகவின் பி டீம்னா நீங்க A1 சொன்னாருன்றது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா அவர் கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக TTV Dhinakaran அன்றைய தினமே ஒரு பிரஸ் மீட் வச்சாரு. அந்த பிரஸ் மீட்ல எண்ணற்ற கேள்விகளை எடப்பாடி பழனிசாமியை நோக்கி அவர் கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டாருன்னா, முதல் கேள்வியா, உங்களை கொண்டு போய் உட்கார வச்சது யாரு? எங்க சின்னம்மா தானே, நாங்க தானே உட்கார வச்சோம் அந்த பதவியில, எங்களுக்கே துரோகம் பண்ண நீங்க எப்படி sengottaiyan துரோகின்னு சொல்ல முடியும்? உங்களை ஏத்துக்கவே மாட்டோம், இவரெல்லாம் ஒரு தலைவராங்க, இவரை போய் முதலமைச்சரா போடுன்னு சொல்லி இன்னைக்கு உங்களுக்கு ஜிங்சான் தட்டக்கூடிய செம்மலை கூட கோச்சிட்டு போனாரு அந்த ரெசார்ட்ல இருந்து. நீங்கெல்லாம் வந்து என்னத்துக்கு துரோகத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னு காட்டமா கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம sengottaiyan சொன்னது 100க்கு 100 உண்மை. உங்களுக்கு நோபல் பரிசே கொடுக்கலாம் துரோகின்ற பட்டத்துக்கு, நீங்க எதுக்கு துரோகத்தை பத்தி பேசுறீங்க? எங்க சின்னம்மா எவ்வளவு அழகா உங்க கையில பதவியை கொடுத்துட்டு சிறைக்கும் போனாங்க. ஒருவேளை அன்னைக்கு வந்து அப்படிப்பட்ட முடிவு எடுக்கலன்னா எங்க சின்னம்மா சிறைக்கும் போயிருக்க மாட்டாங்க. எங்க சித்தி இப்பயுமே என்ன சொல்றாங்க, கட்சியில எல்லாருமே ஒன்று சேரணும். அதே கருத்து தான் sengottaiyan சொன்னாரு, ஓபிஎஸ் சொன்னாரு, நானுமே சொன்னேன். ஆனா பழனிசாமி திருந்தவே மாட்டாரு, எனக்கு நல்லாவே தெரியும். பழனிசாமிக்கு எந்த விதமான அடிப்படை தகுதியுமே கிடையாது. ஒரே ஒரு கேள்விதான், பழனிசாமியால என்னை எதிர்கொள்ள முடியுமா, அந்த தைரியம் உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதிமுக அத்தனை அணிகள் உருவாயிருச்சு. கிட்டத்தட்ட தினகரன் ஒரு பக்கம் போயிட்டாரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் போயிட்டாரு, sengottaiyan தனியா போராடிட்டு இருந்தாரு, சசிகலா ஒரு பக்கம் போராடிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் சேர்ந்துட்டாங்க. இது மிகப்பெரிய அச்சத்தை EPSக்கு கொடுத்திருக்கு. ஏன்னா EPS பக்கம் யாரு இருக்கான்னு பார்த்தா ஒரே ஒரு நபர் தான் இருக்காரு, rb udhayakumar. அவர் தான் உட்காந்து ஜால்ரா திட்டே இருப்பாரு. ஏன்னா rb உதயகுமாருக்கு என்ன ஒரு கனவு இருக்குன்னா, இந்த மியூசிக்கல் சேர்ல அடுத்த ரவுண்டு நமக்கு கிடைச்சிரும், இப்ப EPS உட்கார வைப்போம் பத்திரமா, அதுக்கப்புறம் EPS தள்ளி விட்டு நம்ம போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு rb udhayakumar ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. ஆனா edappadi palanisamy எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்றது அவரோட வரலாறு சொல்லும். இதுல TTV Dhinakaran என்ன கேட்கிறாருன்னா, நீங்க இன்னைக்கு துரோகி துரோகின்னு எல்லாருமே பட்டம் கட்டுறீங்க. இவங்க வந்து கட்சியில ஒண்ணு சேரணும்னு சொல்ற ஒரு கருத்து தான் சொல்றாங்க, வேற எதுவுமே சொல்லல. இதை தாண்டி இவங்க என்ன கருத்து பதிவு பண்ணிட்டாங்க? ஒற்றுமைக்கு குரல் கொடுத்ததற்கு நீங்க கட்சியை விட்டு நிக்குவீங்களா? sengottaiyan கால் தூசிக்கு நீங்க எல்லாம் பெறுவீங்களா? எப்பயுமே அம்மையார் ஜெயலலிதா வந்து எந்த இடத்துல மீட்டிங் போறதா இருந்தாலும் சரி, இல்ல மாநாடு போறதா இருந்தாலும், இல்ல பிரச்சாரத்துக்கு போறதா இருந்தாலும் sengottaiyan தலைமையில தான் அந்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க. அவர் தான் ரூட் மேப் போடுவாரு. அம்மா இந்த பாயிண்ட்ல பேசணும், இத்தனை பாயிண்ட்ல பேசணும், இந்த வழியா தான் போகணும், இத்தனை பேர் இருக்கக்கூடிய இடத்துல அம்மா போகலாம் போகக்கூடாது, கமாண்டோவை தாண்டி அம்மாவை போய் பார்க்கறதுக்கும் சரி, அம்மா கொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யறதுக்கும் sengottaiyan உக்கு தான் வந்து அதிகாரம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நபரை எம்ஜிஆர் காலத்துல இருந்து சேவல் சின்னத்திலையும் போட்டி போட்டு ஜெயிச்ச ஒருத்தர், அவரை நீக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு, தகுதி இருக்கு? நீங்க வெகு விரைவில் தென்மண்டல மக்களால் நீங்கள் தூக்கி எறியப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஏன் தென்மண்டல மக்கள் அப்படின்னு குறிப்பா சொல்றாருன்னா, பசும்பொனுக்கு போன ஒரே காரணத்துக்காக, TTV கூடயும் OPS கூடயும் போன ஒரு காரணத்துக்காக இவங்க வந்து கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாரு. ஏன்னா இவங்க ஒன்றும் கட்சியில வந்து தீண்டத்தகாத நபர்கள் கிடையாது. அவர் வந்து ஒரு திமுக நபரோட ஒரு கார்ல பயணிச்சாரு, திமுக நபரோட சந்திச்சு பேசினார் அப்படின்னா நம்ம எல்லாரும் கருத்து சொல்லலாம், அவர் மேல எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா உங்க கட்சியிலிருந்து விலக்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர்கள் கூட கார்ல பயணம் பண்றாரு, ஒற்றுமைக்காக குரல் கொடுக்குறாரு. நீங்க நல்லா பாருங்க, ஒற்றுமை ஒற்றுமைன்னு பேசி வந்த எத்தனை பேர் அவர் தூக்கி எறிஞ்சிருக்கிறாருன்னு. அன்வர் ராஜாவை நீங்க இழந்தீங்க, OPS தள்ளி வச்சிருக்கிறீங்க, புகழேந்தியை தள்ளி வச்சீங்க, இப்ப இவரை தள்ளி வச்சிருக்கீங்க, KC Palaniswami தள்ளி வச்சிருக்கீங்க. இப்படி எண்ணற்ற முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே தள்ளி வச்சுட்டு நீங்க ஒத்தால என்ன பண்ண போறீங்க? நீங்க ஒரு ஃபெடல் கேஸ்ட்ரோ சேகுவரா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, உங்களோட ரிசல்ட் என்ன? கொஞ்சம் கூட, அதாவது ஒரு சில வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது, கொஞ்சம் கூட அருகதையே நம்ம நீங்க என்ன சொல்றீங்க? நான் தோத்துட்டேன்னு யார் சொன்னா? பாருங்க, 75 சீட்டு ஜெயிச்சிருக்கோம், 2024 19 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதை சொல்றதுக்கு உங்களுக்கு நாக்கு கூசலையா? நீங்க தனி பெரும்பான்மையா எவ்வளவு வாங்கியிருக்கீங்க, உங்களால எத்தனை பர்சன்ட் வந்திருக்கு, அதுதான் இங்க கேள்வி. ஒரு தலைவர் நீங்க தானே பொறுப்பெடுத்துக்கிட்டீங்க, OPS தள்ளி வச்சுட்டீங்க, OPS இன்னைக்கு சீன்குள்ளே இல்லை. ஆனாலும் 2024 உங்களோட தேர்தல் ரிசல்ட் என்ன? இப்போ 2026 இந்த கட்சி தோக்குறதுக்கு நீங்க வேலை பார்க்குறீங்களோ அப்படின்னு உங்க மேல இப்ப எல்லாருமே சந்தேகம் எழுப்புறாங்க. ஏன்னா இப்ப எல்லாருமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, கொடநாடு கொள்ளை வழக்குல வெளியில வர்றதுக்கு தான் இவர் வந்து திமுகவோட டீலிங் போட்டு இந்த கட்சியை நான் பாத்துக்கிறேன், யாரும் வரவிடாம நான் பாத்துக்கிறேன். ஏன்னா ஐயா ஸ்டாலினுக்கு தெரியும் இந்த கட்சி பிளவுபட்டு கிடக்கு, தென் மண்டலத்திலுமே வீக்கா இருக்கு, நம்ம ஈஸியா அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு. இப்ப கொங்கு மண்டலத்துல தான் ஆனவனா சொல்லுவீங்களே, நாங்க கொங்கு மண்டலத்துல வந்து நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம், ஸ்ட்ராங்கா இருக்கோம், கொங்கு எங்கள் கோட்டைன்னு. அந்த கோட்டையில இருந்து தான் ஒரு சீனியர் லீடரை இப்ப நீங்க தூக்கிருக்கீங்க. அது பாதிக்குமா பாதிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதா? அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம உதயகுமார் விட்டு நீங்க பேச விடுறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல தலைவனுக்கு அழகா? உதயகுமார் யாரு? sengottaiyan ஓட அனுபவம் தான் உதயகுமாரோட வயசு. ஆனா உதயகுமாரோட விட்டு நீங்க பேச வைக்கிறீங்க. நீங்க தான் ஜாதி பார்த்து ஜாதி பார்த்து ஒவ்வொருத்தருமே நியமனம் செய்றீங்க. OPS அந்த இடத்துல இருந்து தூக்குறீங்க. தூக்குன உடனே என்ன பண்றீங்க? அதே சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் கொண்டு வந்து நிறுத்துறீங்க. அப்ப இங்க ஜாதி அரசியல் பண்ற நபர் யாரு? நீங்க ஒரு பொதுவான தலைவரா?
நீங்க பொதுவான தலைவர் அப்படின்னா பசும்பொன் இடத்துக்கு தான் போனாங்க. பசும்பொன் இடத்துக்கு யாரு போனா யார் கூட போனா எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க, அங்க வந்து அரசியல்ன்றதே கிடையாது அப்படின்னு தானே ஒரு நல்ல தலைவன் சொல்லியிருக்கணும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வணங்கியதற்காக, 3 பேரும் சேர்ந்து வணங்கியதற்காக அவரை கட்சியிலிருந்து நான் தூக்குறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ரிவர்ஸ்ல உங்களுக்கு திரும்புன்றது உங்களுக்கு தெரியலையா? உண்மையிலேயே உங்க கூட இருந்து இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் உங்ககிட்ட சொல்றாங்களா இல்லையான்னு தெரியல. sengottaiyan குறிப்பா சொல்றாரு, நாங்க 6 பேர் பேசினது உண்மைதான், நானு தங்கமணி வேலுமணி எல்லாருமே போய் பேசணும், இந்த மாதிரி நத்தம் விஸ்வநாதெல்லாம் சொன்னோம், ஓபிஎஸ் திரும்ப சேர்த்துக்கலாம் வாங்க உட்காந்து பேசுவோம்னு. ஆனா அவர் அதுக்கு ஒத்துக்கல அப்படின்னு இன்னைக்கு போட்டு உடைக்கிறாரு. ஆனா வெளியில வந்து நீங்க என்ன சொன்னீங்க? 6 பேர் என்னை சந்திக்கவே இல்லை, என்கிட்ட பேசவே இல்லை, அதெல்லாமே பச்சை பொய், வடிகட்டிய பொய் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நீங்க தான் பொய் பேசியிருக்கீங்க, அவ்வளவு பொய்கள் பேசியிருக்கீங்க, கட்டவிழ்த்து விட்டுருக்கீங்க. இன்னைக்கு நீங்க ஏதோ மிகப்பெரிய புரட்சி தலைவர் போல நீங்க பேசுறீங்க. எப்படி நீங்க பொதுக்குழு நடத்துறீங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள் நீங்க விலைக்கு வாங்குனீங்க அப்படின்னு பொதுமக்கள் சொல்லல, அரசியல் விமர்சகர்கள் சொல்லல, ஊடகம் சொல்லல. உங்க பொதுக்குழுவில இருந்து வெளியில போன ஓபிஎஸும் அவரை சார்ந்த நபர்களும் அவங்க சொல்றாங்க, காசை கொடுத்து கொடுத்து எல்லாருமே விலைக்கு வாங்கிட்டாரு. இதுக்கு உங்க பதில் என்ன? உங்கள்கிட்ட என்ன இருக்கு? பேச்சு திறமை இருக்கா? இல்ல நிர்வாக திறமை இருக்கா? இல்ல தலைமை பண்பு இருக்கா? எதுவுமே கிடையாது. அப்புறம் தலைவர்ன்ற பதவி மட்டும் நீங்க வேணும்னு ஆசைப்படுறீங்களே, உங்களுக்கு எந்த வகையில நியாயம்? இப்போ உங்க மேல அக்கறை கொண்டெல்லாம் நான் பேசல. அதிமுகன்ற ஒரு கட்சி எனது மறைவுக்கும் பிறகு 100 ஆண்டு காலம் இருக்கும்னு அம்மா ஜெயலலிதா சட்டமன்றத்தில் பேசிட்டு போனாங்க. அந்த தலைவிக்காவது நீங்க உண்மையா இருக்கீங்களா? இந்த rb udhayakumar கூட வச்சுட்டு நீங்க சுத்திட்டு இருக்கீங்க. மனிதர்களுக்கு 6 முகம் இருக்காது, கடவுளுக்கு தான் 6 முகம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த rb உதயகுமாருக்கு 1000 முகம் இருக்கும். நீங்க அவரோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் நம்ம எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்க, வீடியோ ஹேங் ஆயிரும், அவ்வளவு கிளிப்பிங்ஸ் இருக்கும். TTV Dhinakaran வந்து எங்களது காவலர் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எங்கள் சின்னம்மா தான் எங்களது பொதுச் செயலாளர், புரட்சி தலைவி, தியாக தலைவி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. OPS தான் வந்து விசுவாசத்துக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. எங்கள் எழுச்சி தமிழர் எடப்பாடியார் அப்படின்னு உங்களையும் புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. நாளை பின்ன யார் வந்தாலும் அவர் பேசுவார். இந்த இடத்துல அவர் இருக்கணும், தன்னோட வாழ்க்கையை ஓட்டணும், அரசியலை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா யார் வந்தாலும் பேசுவார். நாளை பின்ன வடிவேலே இந்த கட்சியில வந்து சேர்ந்துக்கிட்டாலும் வடிவேல் தான் எங்கள் இயக்கத்தை காக்க வந்த தெய்வம் அப்படின்னு பேசுவார். இவர் எவரை கொண்டு நீங்க நிறுத்திங்கனாலும் பேசுவார். ஏன்னா தன்னுடைய இருப்பிடத்தை அவர்களிடத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இவர் அரசியல் கட்சின்னு இல்லை, யாருக்கு வேணாலும் துரோகம் பண்ணுவார். அரசியல்னு இல்லை, இவர் யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் துரோகம் பண்ணுவார். நீங்க rb udhayakumar கூட வச்சுட்டு சுத்துறீங்க, எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவரும் துரோகத்துக்கு பேர் போனவர், நீங்கள் துரோகத்துக்கு பேர் போனவங்க. உங்களுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒற்றுமை என்ன தெரியுமா? rb udhayakumar, EPS, இந்த 2 பேருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒற்றுமை துரோகம் தான். கூட இருக்கிற எல்லாருக்கும் துரோகம் பண்ணியிருக்காங்க. rb udhayakumar ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரணும், அவரெல்லாம் நம்ம நல்லா பார்த்துக்குவாரு அப்படின்னு உயிரை கொடுத்து வேலை செஞ்ச எண்ணற்ற இளைஞர்களும் சரி, எண்ணற்ற நபர்கள் உங்க கூட இருந்தவங்களை இன்னைக்கு நீங்க தூக்கி கிள்ளி எறிஞ்சிட்டீங்க. இதுதான் rb உதயகுமாரோட வரலாறு. அது போலதான் இவர் கட்சிக்குள்ளேயுமே அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. உதயகுமாரை நம்பி போனவங்க அழிஞ்சதா தான் சரித்திரம் இருக்கு. அது போலதான் பழனிசாமி பண்ணிட்டு இருக்காரு. பழனிசாமி என்னன்னா தன்னோட பதவியை காப்பாத்திக்கணும், அதுக்கு யாரெல்லாம் சிங்சான் தட்டுறாங்களோ அவங்களுக்கு கூட வச்சிருக்காரு. அதனால இப்போ உதயகுமார் வச்சிருக்காரு. ஆனா இவங்க 2 பேரும் சேர்ந்து கட்சியை அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா இன்னும் ஆச்சரியமான தகவல்கள் என்னன்னா, TTV Dhinakaran மிகப்பெரிய அதிரடியான அரசியலை பண்ண போறாரு, வெகு விரைவில் அவர் அதிமுகவை கைப்பற்றுவார் அப்படின்லாம் தகவல்கள் சொல்லப்படுது. ஆனா TTV Dhinakaran ஆகட்டும், இல்ல OPS ஆகட்டும், sengottaiyan ஆகட்டும், EPS, rb udhayakumar, இவங்க எல்லாருக்கும் டேடி ஒருத்தர் மேல இருக்கிறாரு. அவர் வெகு விரைவில் என்ன பண்ண போறாரு அப்படின்றது நமக்கு தெரியாது. இருக்கக்கூடிய அரசியல் அத்தனையும் டெல்லி பாஜக கவனித்துக் கொண்டே தான் இருக்கிறது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுமக்களும் சரி பாஜகவும் சரி வெகு விரைவில் ஒரு சரியான பதிலடியை கொடுப்பார்கள், தக்க பாடத்தை புகட்டுவார்கள். அரசியலிலிருந்து edappadi palanisamy வெகு விரைவில் தூக்கி அடிக்கப்படுவார்.